Hi friends, welcome to Saras Food Breeze. இன்றைக்கி நம்ம சேனலில் ரேஷன் அரிசி வச்சு எப்படி நம்ம சாஃப்டான இட்லியும் தோசை வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் வாசனையாகவும் எப்படி நம்ம மாவு அரைக்க போகிறோம்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்னு கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சாஃப்டான இட்லியும் கிறிஸ்பியான தோசை எப்படி மாவு அரைக்கலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாவு அரைக்கிறதுக்காக நான் வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம் உலக்கு எடுத்து அதில் வந்து புழுங்கல் அரிசி ஒரு ஏழு கப் அளவுக்கு போடுறேன். நல்லா க்ளீன் பண்ணி நல்லா புடச்ச அரிசி அது ஏழு கப்பு போட்டாச்சு. இப்போ இது கூடவே வந்து நம்ம பச்சரிசியும் சேர்க்க போகிறோம். அது ஒரு ஆறு கிளாஸ். இப்போ ஆறு கிளாஸ் பச்சரிசி போட்டாச்சு. இப்போ ஏழு கிளாஸ் புழுங்கலரிசி, ஆறு கிளாஸ் பச்சரிசி போட்டிருக்கோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுலாம். ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம ஊற வச்சோம்னா மாவு அரைச்சோம்னா நல்லா ஈக்குவலாக மாவு வந்து பச்சரிசியும் புழுங்கலரிசியும் ஈக்குவலாக இருந்தால் தான் தோசை நல்லா கிறிஸ்பியாக வரும், இட்லி வந்து நல்லா சாஃப்டாக வரும். அதுக்காக தான் இப்படி மிக்ஸ் பண்ணுறோம். இல்லை பச்சரிசி எல்லாமே ஒரு சைடு ஆகிடும், புழுங்கலரிசி எல்லாம் ஒரு சைடு ஆகும். அதனால மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கழுவுனோம்னா ஈக்குவல் ஆகிடும். இப்போ அதே டூ ஹண்ட்ரட் கிராம் முளைக்கில நம்ம ஒரு கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கோம். ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இந்த வெந்தயம் போடுறதுனால தோசை நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம தோசை சுடும்போது தோசை வந்து நல்லா கோல்டன் கலராக வரும். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ரெண்டு வாட்டி உளுத்தம்பருப்பு கழுவிட்டேன். அதில் இப்போ தண்ணி விட்டு நம்ம ஊற வச்சுக்கலாம். நான் எப்போவுமே அரிசி இந்த உளுத்தம்பருப்பு வந்து நைட் ஓவர் நைட்டில் ஊற வச்சோம்னா தான் நல்லா ஈஸியாக காலையிலேருந்து அரைச்சிட்டு நம்ம வேலைக்கு போயிடலாம். இப்போ அரிசியும் ஒரு ரெண்டு மூணு வாட்டி நல்லா கழுவிட்டேன். இப்போ மறுபடியும் தண்ணி விட்டு நைட் இது ஊற வச்சாச்சு. நம்ம இப்போ மூடி போட்டுடலாம், மார்னிங் பார்க்கலாம். இப்போ மார்னிங் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், உளுத்தம்பருப்பு நல்லா ஊறி இருக்குது. இப்போ அரிசியும் பார்க்கலாம். அரிசியும் பாருங்கள் நல்லா ஊறி இருக்குது. இப்போ இந்த அரிசியும் நம்ம உளுத்தம்பருப்பும் அரைக்க போகிறோம். நான் வந்து தனித்தனியாக தான் அரைக்க போகிறேன், ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி அரைக்க போகிறதில்ல. ஃபஸ்ட்டு வந்து உளுத்தம்பருப்பு அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு லைட்டாக தண்ணி விட்டு உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா திக்காக நல்லா பேஸ்ட்டாக நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும். அரிசி வந்து அப்படி கிடையாது. அரிசி கொஞ்சம் ரவ ரவையாக அரைச்சோம்னா தான் இட்லி வந்து நல்லா சூப்பராக வரும், தோசையும் நல்லா வரும். ரொம்ப ஃபைனாக அரைக்கக்கூடாது நம்ம அரிசி மட்டும். உளுத்தம்பருப்பு தான் நல்லா பொங்கி வர மாதிரி நம்ம நல்லா அரைக்கணும். இப்போ உளுத்தம்பருப்பு அரைஞ்சி வருது.
உளுத்தம்பருப்பு அரைக்கிறதுக்கு எப்படியும் ஹாஃப் அன் ஹவர் கரெக்டாக நல்லா ஃபைன் பேஸ்ட் அரைக்கிறதுக்கு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலேயே ஆகிடும். ஆனால் அரிசி மாவு அரைக்கும் போது அந்த மாதிரி ஆகாது, ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் அரைச்சிடலாம். இப்போ பாருங்கள், உளுத்தம்பருப்பு நல்லா அரைச்சாச்சு. இப்போ அரிசியும் நான் போட்டேன். இப்போ அரிசி கொஞ்சம் நொய் நொய்யாக இருக்குது, கொஞ்சம் ரவை ரவையாக, ரொம்ப ஃபைனாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப ரவை ரவையாகவும் இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கும்போது தான் நம்ம இது பண்ணணும். இப்போ எல்லா மாவும் நான் அரைச்சிட்டேன். அரைச்சிட்டு இப்போது ஒரு பெரிய தூக்கில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா அடித்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம டிவைட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாவு நம்ம நல்லா கரைச்சிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு வெளியே வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது மாவு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. எல்லா பவுல்லையும் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். பொங்கி வழிஞ்சாலும் அதுக்குள்ளவே இருக்கும் மாவு, வெளியெல்லாம் ஃப்ரிட்ஜெல்லாம் அழுக்காகாது. இப்போ பாருங்கள், நம்ம மாவு நல்லா புளிச்சு பொங்கிடுச்சு. இப்போ நான் தேவையான அளவுக்கு தனித்தனியாக மாவு வந்து பிரித்து வச்சுருக்கேன். இப்போது மறுநாள் இட்லி சுடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ டேஸ்ட்டுக்கு உப்பு கொஞ்சம் போட்டிருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சோடா மாவு போட்டிருக்கேன். இப்போ இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி விட்டு நம்ம நல்லா கரைச்சிட்டோம்னா இந்த சோடா மாவெல்லாம் நல்லா கரைஞ்சிரும். நம்ம இட்லி சுடுறதுக்கு ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் முன்னாடி மாவு எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜிலேருந்து வெளியே வச்சுட்டு இந்த மாதிரி உப்பு சோடா மாவு கலக்கி வச்சிட்டோம்னா இட்லி நல்லா சாஃப்டாக வரும், தோசையும் நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ லைட்டாக தண்ணி விட்டு விட்டு நம்ம நல்லா இட்லி பதத்துக்கு, இட்லி எந்த பதம் நம்ம ஊற்றுவோமோ அது மாதிரி கரைச்சி எடுத்துக்கிட்ட எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த பதம் வந்து இதுக்கு ஓகே. இப்போ இது இருக்கட்டும். நம்ம இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு இட்லி கொதிச்சுட்டு இருக்குது, அதை பார்க்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. நான் வந்து உங்களுக்கு ரெண்டு டைப்பில் இட்லி சுட்டு காமிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து இட்லி வந்து துணி போட்டு இப்போ இட்லி ஊற்ற போகிறோம். தண்ணி நல்லா கொதிச்ச பிறகு தான் நம்ம இட்லி ஊ ஊற்றணும். தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம இட்லி வந்து ஊற்றி வைக்கக்கூடாது, சாஃப்டாக வராது. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. நான் ஒரு துணி நல்லா ஈரம் பண்ணி பிழிஞ்சிட்டு அது இந்த கொத்து மேலே போட்டு இப்போ இட்லி ஊற்றிருக்கேன். இது ஒரு டைப்பு. இன்னொரு கொத்தில் நான் எப்படி ஊற்ற போகிறேன்னா, லைட்டாக எண்ணெய் தடவிட்டு அதுலேயும் ஊற்றி காமிக்கிறேன். ரெண்டுத்துலேயுமே எப்படி சாஃப்டாக ஒட்டாமல் வருதுன்னு பார்க்கலாம். இப்போ இதில் லைட்டாக எண்ணெய் தடவிருக்கேன் இந்த கொத்தில். இப்போ எல்லா கொத்துலேயும் இட்லி ஊற்றியாச்சு. இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம். அப்போ தான் இட்லி நல்லா வெந்திருக்கும். இப்போ ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகிடுச்சு. இட்லி ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், இட்லி நல்லா வெந்து வந்துடுச்சு. நான் உங்களுக்கு எடுத்து இட்லி வந்து உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ துணியில் செஞ்சதும் நம்ம எண்ணெய் தடவி செஞ்சதும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டு நம்ம இட்லி எடுத்தோம்னா ரொம்ப ஈஸியாக சாஃப்டாக வந்துடும். இப்போ பாருங்கள், இட்லி தானாகவே வருது. இப்போ அப்படியே எடுத்து அந்த பாத்திரத்தில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது வந்து துணியில் போட்ட இட்லி. நான் அதையும் உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ சூப்பராக இருக்குது. உள்ளே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வெந்திருக்கு. நம்ம ரவை ரவையாக மாவு அரைச்சதுனால தான் உள்ளேயும் வந்து நல்லா சூப்பராக இருக்குது. இப்போது நம்ம எண்ணெய் தடவி செஞ்சோம் இல்லையா, அதை பார்த்துடலாம். பாருங்கள், நம்ம எண்ணெய் தடவி சுட்டால் கூட இட்லி அது வந்து கொஞ்சம் நேரம் கழித்து தான் நம்ம எடுக்கணும். உடனே எடுத்தோம்னா ஃபுல்லாக ஒட்டின்னு தான் வரும். ஒரு டூ மினிட்ஸ் கழித்து நம்ம எடுத்தோம்னா இட்லி வந்து சூப்பராக தட்டில் ஒட்டாமையே வரும். இப்போ பாருங்கள், இந்த நம்ம மாவு அரைச்ச பதம் வந்து ரொம்ப கரெக்டாக இருக்குது. இட்லி எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. நான் வந்து தோசை சுட்ட வீடியோ வந்து எங்கேயோ மிஸ் பண்ணிட்டேன். அந்த தோசை சுட்டு வச்சுக்கிறது மட்டும் வீடியோ இருக்குது, அது காமிக்கிறேன். இந்த மாவு வந்து டூ இன் ஒன், நம்ம தோசையும் சுட்டுக்கலாம் இட்லியும் சுட்டுக்கலாம், ரொம்ப சூப்பராக வரும். இதில் வந்து எந்த டவுட்டும் கிடையாது. நான் போட்ட அளவோடு நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக தோசை இட்லி எல்லாமே சூப்பராக வரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்னு கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you friends, tata, bye, see you.